ஹலோ வீவர்ஸ், நாளை மிக மிக அபூர்வமான சக்தி வாய்ந்த நாளாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ நாளைய நாளை தவற விட்டுறாதீங்க. கிட்டத்தட்ட பதினெட்டு வருடத்திற்கு பிறகு மீண்டும் இது போன்ற ஒரு அற்புதமான சக்தி வாய்ந்த நாளாக நாளைய நாளானது அமைஞ்சிருக்குங்க. பொதுவாகவே நம்மில் பெரும்பாலானோருக்கு ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான ஆசைகளானது இருக்குங்க. சிலருடைய ஆசைகள் நிறைவேறும், சிலருடைய ஆசைகளானது நிறைவேறாமலும் இருந்து கொண்டு இருக்குங்க. அப்படிப்பட்ட உங்களுடைய ஆசைகளை நிறைவேற்றி தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாக அந்த கடவுளால் அமைத்து தரப்பட்ட ஒரு வரமிக்க நாளாகத்தான் நாளைய நாளானது அமைஞ்சிருக்குங்க. நாளைய நாள் உங்களுடைய வீடுகளில் ரொம்ப ரொம்ப எளிமையாக ஒரு ரூபாய் நாணயத்தையும் அதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா வெற்றிலை, இந்த இரண்டு பொருட்களை வைத்து இப்படி மட்டும் நீங்க தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்து கொண்டால் போதுங்க. உங்களுடைய வாழ்க்கையில இருக்கக்கூடிய அத்தனை விதமான கஷ்டங்களும் தீர்வதோடு நீங்க நினைச்சது எதுவாக இருந்தாலும் அப்படியே உடனடியாக உங்களுக்கு நல்லபடியாக நடக்க கொடுங்க. என்னங்க சொல்றீங்க, இது எப்படி சாத்தியமாகும், நான் நினைச்சது கண்டிப்பா நடக்குமா அப்படின்னு எல்லாம் ஒரு சிலருக்கு சந்தேகமானது இருக்கலாங்க. நிச்சயமாக நீங்க எது நினைச்சிருந்தாலுமே அது அப்படியே உங்களுக்கு உடனடியாக நடக்க ஆரம்பிக்குங்க. மீண்டும் இது போன்ற ஒரு நாளானது தேடினாலும் கிடைக்காதுங்க. அப்படிப்பட்ட ஒரு அபூர்வமான நாளாகத்தான் அமைஞ்சிருக்கு. ஸோ இப்படிப்பட்ட இந்த ஒரு சிறப்பு மிக்க நாளை தவற விட்டுறாதீங்க. அதாவது தெளிவாக புரியும்படி சொல்லணும்னா, சில நேரங்கள்ல நம்ம கிட்ட என்னதான் காசு பணம் இருந்தாலுமே சிலவற்றை நம்மளால வாங்க முடியாத ஒரு சில இக்கட்டமான சூழ்நிலையில இருப்போங்க. இதற்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, கடவுளுடைய ஆசீர்வாதமானது இல்லாமலும் நம்முடைய வீட்லையும் நமக்கும் பார்த்தீங்கன்னா கெட்ட சக்திகளும் கண் திருஷ்டிகளும் அதிகமாக இருக்க கொடுங்க. இதன் விளைவாக தான் பார்த்தீங்கன்னா நம்ம நினைச்சது எதுவுமே நமக்கு நல்லபடியாக நடக்க முடியாத ஒரு சில சூழ்நிலைகளையும் பார்த்தீங்கன்னா உருவாக்கி தந்து கொண்டு இருக்க அப்படின்னு சொல்லலாங்க. இப்படிப்பட்ட கெட்ட சக்திகளையும் கண் திருஷ்டிகளையும் போக்கி கடவுளுடைய ஆசிர்வாதத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு அற்புதமான நாளாகத்தான் நாளைய நாள் அமைஞ்சிருக்குங்க. எனவே ரொம்ப ரொம்ப எளிமையாக வெற்றிலை மற்றும் ஒரு ரூபாய் நாணயத்தை வைத்து உங்களுடைய தலையெழுத்தையே உங்களுக்கு பிடித்தமான முறையில நீங்க மாற்றி அமைத்துக் கொள்ளலாங்க. இதற்கு நம்ம நாளைய தினத்துல எப்போது பூஜைகள் செய்யணும், எந்த நேரத்துல செஞ்சா உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். பத்தொன்பது ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமையான நாளைய தினத்துல தான் பார்த்தீங்கன்னா முருகப்பெருமான வழிபாடு செய்வதற்கு உரிய அருமையான திதி வழிபாடு தான் நாளைய தினத்துல வரப்போகிறது. பொதுவாகவே முருகப்பெருமான வழிபாடு செய்வதற்கு என்று மூன்று சிறப்பான நாட்களானது சொல்லப்படுங்க. அதாவது வார வழிபாடு, திதி வழிபாடு, மற்றொன்று பார்த்தீங்கன்னா நட்சத்திர வழிபாடு. இதுல திதி வழிபாடு தான் நாளைய தினத்துல வரப்போகிறது. ஆமாங்க, தேய்பிறை அஷ்டமியாக நாளைய நாள் பார்த்தீங்கன்னா நமக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. பொதுவாகவே முருகப்பெருமான் என்று சொன்னாலேயே பலருக்கும் இஷ்ட தெய்வமாக இருக்க கொடுங்க. இந்த வீடியோவை பார்க்கக்கூடிய உங்களுக்கும் முருகப்பெருமான் ரொம்பவே பிடித்த கடவுளாக இருந்தா வீடியோவை லைக் பண்ணுங்க. எத்தனை பேருக்கு முருகப்பெருமான் இஷ்ட தெய்வமாக இருக்காரு அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாங்க.
அதோடு கமெண்ட்ஸ்ல பார்த்தீங்கன்னா ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் மனதார உச்சரித்துக் கொள்ளுங்கள். நாளைய நாள் இந்த திருமந்திரத்தை மனதார நீங்க உச்சரித்து கொண்டுட்டு வந்தாலேயே போதுங்க. நீங்க நினைச்சது எதுவாக இருந்தாலும் அது உங்களுக்கு நல்லபடியாக நடந்து முடியக்கூடிய ஒரு நல்ல சூழ்நிலை மாற்றத்தை இந்த முருகப்பெருமான் உங்களுக்கு உடைய வாழ்க்கையில ஏற்படுத்தி தருவார் அப்படிங்கிறதுல சந்தேகமே வேண்டாங்க. எனவே நாளைய நாள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீட்டையும் வீட்டு பூஜை அறையும் சுத்தம் செய்யலைன்னா நன்றாக சுத்தப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். முழுக்க முழுக்க நாளைய நாள் பார்த்தீங்கன்னா சைவ உணவுகளை மட்டுமே சமைத்து இந்த பூஜைகளை நீங்க செய்துட்டு வர வேண்டுங்க. அசைவ உணவுகளை சமைக்க கூடாதுங்க. அதாவது பூஜைகள் செய்வதாக இருந்தால் நீங்க கண்டிப்பாக இந்த ஒரு விஷயத்தை அவாய்ட் பண்ணிடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா காலையில எழுந்த உடனேயே குளித்து முடித்து பூஜை அறையில காமாட்சி விளக்குல தீபத்தை ஏற்றி வைத்து அன்றைய நாளை நீங்க சிறப்பாக தொடங்கலாம். பிறகு உங்களுடைய அன்றாட வேலைகள் எதுவோ அதையெல்லாம் நீங்க தொடர்ந்து செய்துட்டு வரலாங்க. மாலை நேரம் சரியாக ஆறு மணி அளவுல பார்த்தீங்கன்னா இந்த பூஜையை நீங்க செய்துட்டு வரப்போகிறீர்கள். அதற்கு தேவையான பொருள் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா ஒரு ரூபாய் நாணயம் ஆறு என்ற எண்ணிக்கையிலையும் ஆறு வெற்றிலையும் எடுத்து வச்சுக்கோங்க. பொதுவாகவே முருகப்பெருமானுக்கு வெற்றிலை தீபம் ஏற்றி வழிபாடு செய்து கொள்வது ரொம்பவே பார்த்தீங்கன்னா மகத்துவம் வாய்ந்தது. நம்முடைய அனைத்து விதமான கடன் பிரச்சனைகளையும் சங்கடங்களையும் தீர்த்து வைப்பதோடு நாம நினைச்சது எதுவாக இருந்தாலும் அது நமக்கு உடனடியாக கைகூடி வரும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமுமே கூட இருக்குங்க. எனவே சரியாக ஆறு மணி அளவில் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுக்கு உரிய படம் இல்லைன்னா அவருக்கு உரிய வேல் இருந்தால் அதை நீங்கள் எடுத்து கிழக்கு பக்கம் பார்த்தவாறு வைத்துக் கொள்ளுங்கள். வேல் வைத்து இருப்பவர்கள் வேலிற்கு பார்த்தீங்கன்னா பால் அபிஷேகம் செய்து தூய நீரால அபிஷேகம் செய்துட்டு மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அந்த வேலிற்கு ஒரு எலுமிச்சை பழத்தை பார்த்தீங்கன்னா சொருகி வச்சிடுங்க. பிறகு அதே போல படம் வைத்து இருக்கக்கூடியவர்கள் செவ்வரளி பூக்களை மாலையாக கட்டி அந்த முருகப்பெருமானுக்கு அணிவித்து விடுங்க. இல்லை என்றால் உங்களுடைய வீடுகளில் எந்த மலர் இருந்தாலும் சரிங்க, அந்த மலரை கட்டி நீங்க பார்த்தீங்கன்னா அந்த கடவுளுக்கு நீங்க அலங்காரம் செய்துட்டு வரலாங்க. பிறகு பார்த்தீங்கன்னா அந்த கடவுளுக்கு முன்பாக அமர்ந்து கொள்ளுங்கள். ஆறு வெற்றிலையை பார்த்தீங்கன்னா வரிசையாக எடுத்துக்கொள்ளுங்கள். வரிசையாக ஒவ்வொரு வெற்றிலையாக வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு ஆறு வெற்றிலையிலையும் மஞ்சள் குங்குமத்தை வச்சிடுங்க. அதோடு ஒரு ரூபாய் நாணயத்தையும் வச்சிடுங்க. பிறகு சின்னதா அகல் விளக்கு ஆறு என்ற எண்ணிக்கையில எடுத்து வச்சுக்கோங்க. புதிய அகல் விளக்கு வைத்து பயன்படுத்துவது இன்னுமே சிறப்பு. ஒருவேளை உங்க வீட்டில் புதுசா இன்னைக்கு நான் அகல் விளக்கு வாங்கலைங்க அப்படின்னா பழைய அகல் விளக்கையே கூட கொஞ்சம் கழுவி சுத்தப்படுத்திட்டு அதன் பிறகு அதில் மஞ்சள் குங்குமம் வச்சுட்டு அந்த விளக்குல பார்த்தீங்கன்னா பசு நெய்யை ஊற்றி பஞ்சு திரியை போட்டு நீங்கள் ஓ முருகா போற்றி அப்படிங்கிற அவருடைய திருமந்திரத்தை உச்சரித்து கொண்ட பிறகு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு தீபமாக ஏற்றி வைங்க. ஒவ்வொரு தீபத்தையும் ஒவ்வொரு தனித்தனி தீ தீக்குச்சியால் பார்த்தீங்கன்னா ஏற்றி வைங்க. ஒரு விளக்கை ஏற்றி வைத்துட்டு அதுலேயே பார்த்தீங்கன்னா எல்லா அகல் விளக்கையும் ஏற்றி வைக்க வேண்டாங்க. ஒவ்வொரு அகல் விளக்கையுமே தனித்தனியாக இப்படி வெற்றிலை தீபமாக ஏற்றி வச்சிருங்க. அதோடு அந்த ஒரு ரூபாய் நாணயத்தையும் பார்த்தீங்கன்னா எல்லா வெற்றிலையிலையும் வச்சிருங்க.
ஒரு சிலருக்கு சந்தேகம் இருக்கும், ஒரு ரூபாய் நாணயம் தான் வைக்கணுமா, ரெண்டு ரூபாய் வைக்கக்கூடாதா, அஞ்சு ரூபாய் வைக்கக்கூடாதான்னு சந்தேகம் வரலாம். ஒரு ரூபாய் நாணயமாக மட்டும்தான் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆறு என்ற எண்ணிக்கையில எடுத்து வரிசையாக வச்சுட்டு வருவது ரொம்பவே சிறப்பு அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ மறக்காம இந்த ஒரு எளிமையான விஷயங்களை இப்படி நீங்கள் செஞ்சுட்டு நீங்கள் மனதார பார்த்தீங்கன்னா உங்களுடைய வாழ்க்கையில் எந்த கஷ்டங்கள் தீரணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் சொல்லிட்டு ஓம் முருகா போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை ஒன்பது முறை உச்சரித்துக் கொள்ளுங்கள். பிறகு உங்களுடைய வாழ்க்கையில எது நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அந்த விஷயத்தையும் மனதார சொல்லி ஒன்பது முறை இந்த திருமந்திரத்தை உச்சரித்துக் கொள்ளுங்கள். உதாரணத்துக்கு சொல்லணும்னா கடன் பிரச்சனைகள் தீரணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த திருமந்திரத்தை உச்சரித்து கொண்ட பிறகு பார்த்தீங்கன்னா எங்களுடைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா சுபகாரியம் நடக்கணும், அதாவது என்னுடைய மகனுக்கும் மருமகளுக்கும் பார்த்தீங்கன்னா குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு மனதார வேண்டிக் கொண்டு அதன் பிறகு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த திருமந்திரத்தை தொடர்ந்து உச்சரித்துட்டு வரலாங்க. இப்படி உங்களுடைய வாழ்க்கையில என்ன கஷ்டங்கள் தீரணும், என்ன உங்களுடைய வாழ்க்கையில கிடைக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அந்த விஷயத்த மனதார சொல்லிடுங்க. பிறகு பார்த்தீங்கன்னா இவருடைய பாதத்திற்கு கீழாக ஒரே ஒரு எலுமிச்சை கனியை வச்சிருங்க. பிறகு நீங்கள் பூஜைகள் அனைத்துமே முடிஞ்சதுக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா இவருக்கு நீங்கள் ஏதாவது நெய்வேத்தியம் படைச்சிருந்தா அதை நீங்கள் சாப்பிட்டு பூஜையை முடித்து கொள்ளலாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னா என்ன நெய்வேத்தியம் வைத்தா சிறப்பு அப்படின்னு கேட்டிங்கன்னா பால் பாயாசம் நெய்வேத்தியமாக வைப்பது ரொம்பவே சிறப்பு. பால் பாயாசம் வைக்க முடியல அப்படின்னா நீங்கள் பாலை பார்த்தீங்கன்னா காய்ச்சி அதை கூட நீங்கள் இவருக்கு நெய்வேத்தியமாக படைக்கலாம், தவறு எதுவும் கிடையாதுங்க. ஸோ இப்படி நீங்கள் வந்து எல்லா வழிபாடுகளையும் செஞ்சு முடிச்சதுக்கு அப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா ஒரு எலுமிச்சை பழத்தை பார்த்தீங்கன்னா அவருடைய பாதத்துக்கு கீழாக வைக்க சொல்லியிருந்தேன் இல்லையா, அந்த எலுமிச்சை கனியை பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு எட்டு மணிக்கு மேலே நீங்கள் எடுத்து உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்க அந்த எலுமிச்சை பழத்தை இரண்டாக பிளந்து அதில் வந்து குங்குமத்தை தடவி அதை நீங்கள் உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவரையும் உட்கார வைத்து வலமிருந்து இடமாக மூன்று முறையும் இடமிருந்து வலமாக மூன்று முறையும் சுற்றி யாருடைய காலும் படாத இடத்துல பார்த்தீங்கன்னா அந்த எலுமிச்சை பழத்தை வீட்டுக்கு வெளியே வந்து நீங்கள் வீசி விடுங்க. இப்படி நீங்கள் செய்துட்டு வருவதன் மூலமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்திற்கும் உங்களுக்கும் ஏற்பட்டு இருந்த கெட்ட சக்திகள், எதிர்மறை ஆற்றல்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நீங்க ஆரம்பிக்கும் அப்படிங்கிற ஒரு ஐதீகமானது இருக்குங்க. பிறகு அந்த வெற்றிலை வைத்தோம் இல்லையா, அதை நீங்கள் ஓடக்கூடிய தண்ணீரில் விட்டுருங்க. ஆறு, குளம், ஏரி போன்ற இடங்களில் பார்த்தீங்கன்னா அந்த வெற்றிலையை போட்டுருங்க. பிறகு அந்த அகல் விளக்கை நீங்கள் அடுத்த முறை பூஜைக்கு தாராளமாக பயன்படுத்தலாம். பிறகு பார்த்தீங்கன்னா அதில் நம்ம வச்சுருந்தோம் இல்லையா குங்குமம், மஞ்சள், இதெல்லாம் இதெல்லாம் எடுத்து ஒரு பாக்ஸில் கொட்டி வச்சிடுங்க. பிறகு நீங்கள் எப்போது வீட்டை விட்டு வெளியே போவதாக இருந்தாலும் இந்த திருநீர், இந்த ஒரு மஞ்சள் குங்குமத்தை உங்களுடைய நெற்றியில் வைத்து கொண்டு வெளியே புறப்படுங்க. நீங்கள் செய்யக்கூடிய அனைத்து செயல்களிலும் உங்களுக்கு காரிய வெற்றியானது உண்டாகும். நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் சரி, தொழிலில் மேன்மையை ஏற்படுத்தணும் அப்படின்னு ஆசைப்பட்டாலும் சரி, நீங்கள் போகின்ற செயல் எல்லாமே உங்களுக்கு சாதகமான பலன்களை கொடுக்க கொடுங்க. அதன் பிறகு அந்த ஒரு ரூபாய் நாணயத்தை எடுத்து உங்கள் வீட்டு பூ வீட்டில் இருக்கக்கூடிய கபோர்டு, அதாவது காசு சேர்த்து வைக்கக்கூடிய பீரோ, கபோர்டு, பர்ஸு போன்ற எந்த இடமாக இருந்தாலும் சரிங்க, இந்த ஆறு ஒரு ரூபாய் நாணயத்தை சில்லறை காசுகளை எடுத்து பத்திரமாக வச்சுக்கோங்க. இந்த நாணயத்தை ப பயன்படுத்த வேண்டாங்க, செலவு பண்ண வேண்டாம், பத்திரமாக வச்சுக்கோங்க. இந்த நாணயம் இருக்க இருக்க உங்களுடைய வீட்டில் பார்த்தீங்கன்னா பணமானது அதிகரித்து கொண்டே இருக்குங்க. தேவையில்லாமல் வரக்கூடிய வீண் விரய செலவுகள் எல்லாமே குறைய ஆரம்பிக்குங்க. ஸோ எளிமையாக இந்த பரிகாரத்தை செஞ்சு பாருங்க, நிச்சயமாக மாற்றங்களானது ஏற்பட ஆரம்பிக்கும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.